பாக்கியத்திற்காகவும் சிலாக்கியத்திற்காகவும் நன்றியோடு தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். மத்தேயு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. அமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த பூமியிலே எவ்வளவோ விலை அதிகமான பொருட்கள் எல்லாம் இருக்க, தேவன் எதற்காக தன்னுடைய பிள்ளைகளை, ஜனங்களை உப்பாக தெரிந்து வைத்திருக்கிறார் என்று இந்த நேரத்திலும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க இருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் சற்று சிந்திப்போமேயானால், எவ்வளவோ விலை அதிகமான பொருட்களை வாங்கி சமையல் செய்தாலும் அதற்கு தேவையான, அந்த உணவிற்கு தேவையான அளவிற்கு உப்பை நாம் சேர்க்காமல் இருப்போமேயானால் அந்த உணவின் சுவையை நம்மால் ருசி பார்க்கவே முடியாமல் போய்விடும். நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லுகிற ஒரு பழமொழியை நாம் எல்லாரும் கேட்டிருப்போம். உப்பில்லாத ஒரு உணவை நிச்சயமாக நம்மால் சாப்பிடவே முடியாது. அதுபோல அந்த பூமியிலே அநேக பொருட்களுக்கு நிகராக இன்னொரு பொருளை நிச்சயமாக பயன்படுத்த முடியும். சர்க்கரைக்கு பதிலாக கூட வேறு எவ்வளவோ இனிமை தரக்கூடிய கருப்பு கட்டியையோ அல்லது வெல்லத்தையோ ஏதாவது ஒரு பொருளை பயன்படுத்தக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இதுபோல ஒவ்வொரு பொருளுக்கும் நிகராக இன்னொரு பொருளை மனிதர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த உப்புக்கு நிகராக பதிலாக இன்னொரு பொருளை நிச்சயமாக பயன்படுத்தவே முடியாது. உப்பு மலிவான விலையிலே கிடைத்தாலும் அது அதிக மதிப்புமிக்க பொருளாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு நிகராக இன்னொரு பொருளை நம்மால் நிச்சயமாக பயன்படுத்தவே முடியாது. தேவன் அதே போலதான் தன்னுடைய பிள்ளைகளையும் ஜனங்களையும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு, ஒருவருக்கு பதிலாக இன்னொருவரை அப்படி அல்லாமல், உங்களை கொண்டு என்ன சித்தமாயிருக்கிறாரோ, உங்களுக்கு என்ன கிருபைகளை கொடுத்திருக்கிறாரோ அதை உங்களுக்கு மாத்திரமே கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு நிகராக, உங்களுக்கு பதிலாக வேறொருவருக்கு, அவருக்கு பதிலாக வேறொருவருக்கு என்று எல்லாரையும் ஒன்று போலவே தேவன் இந்த பூமியிலே தெரிந்து வைத்திருக்கவில்லை. அதனால்தான் வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். இந்த பூமியிலே தேவன் உங்களை உப்பாக வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு அவர் வைத்திருக்கிறார். அதுபோல நீங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட கிருபைகளை நீங்கள் உங்களுடைய ஞானத்தின்படியே, தேவன் கொடுக்கிற ஞானத்தின்படியே அதை தேவனுக்கு பிரயோஜனப்படும்படியாக பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பெற்ற கிருபைகளை இழந்து போகாதபடிக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் உற்சாகத்தோடு ஒவ்வொரு காரியங்களிலும் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகின்ற பொழுது, உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? உப்பானது சாரமற்று போகுமேயானால் நிச்சயமாக அதை மறுபடியும் நாம அதே சாரத்தன்மையோடு பயன்படுத்த நம்மால் நிச்சயமாக முடியாது. அதுபோல அது அதன் பிறகு ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு பொருளாக மாறிவிடும். இதனால் தான் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை, ஜனங்களை அவர் உப்பாக தெரிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியதை நாம் இந்த வேத வார்த்தையின் மூலமாக பார்க்கிறோம். தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு அவர் தெரிந்து வைத்திருக்க, நாம் எந்த நிலையிலும் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு தீமையான காரியத்தினாலும் நம்முடைய அந்த சாரத்தன்மையை நாம் எப்பொழுதுமே இழந்து போகாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கையோடு நாம் இந்த நாட்களிலும் காணப்பட வேண்டும். பிரசங்கி புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது 10ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனத்தில், செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும் என்று நாம் பார்க்கிறோம். எப்படி செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணுமோ, அதுபோல ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை அவன் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு மதியீனமான காரியம் அவனை நிச்சயமாக ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்திற்குள்ளாக, தீமைக்குள்ளாக அவனை கொண்டு சென்றுவிடும். நீதிமொழிகள் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 24, 25 வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே, அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்று கொண்டு உன் ஆத்துமாவுக்கு கண்ணியை வருவிப்பாய் என்று நாம பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ கோபக்காரனுக்கு தோழனாகாதபடிக்கு, ஆமென், நாம யாரோடு இருக்கிறோம், யாரோடு பழகுகிறோம், எந்த மனுஷனோடு நாம் ஒவ்வொரு நாளும் நடக்கிறோம் என்பதிலே மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம கோபக்காரர்களோடு சேர்ந்து இருப்போமே ஆனால், அவர்களோடு நாம் நிச்சயமாக நட்பு பாராட்டுவோமே ஆனால், அவர்களுக்குண்டான அந்த சுபாவங்களும் நமக்குள்ளாக நிச்சயமாக வந்துவிடும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, கோபக்காரனுக்கு தோழனாகாதே என்று. அப்போ நாம முதலாவது வாசித்தது போல மத்தேயு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். அப்போ தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு இந்த பூமியிலே வைத்திருக்க, அவர் தெரிந்திருக்க, நாம் அதிலே ஞானமுள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பிரியமான காரியங்களிலே நாம் நிலைத்திருக்கக்கூடியவராக, தேவன் தந்திருக்கிற கிருபையின்படியே நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர, எந்த நிலையிலும் எந்த ஒரு மதியீனமான காரியத்தையும் செய்து நாம தேவனுக்கான காரியங்களில நாம ஒவ்வொரு நாளும் நாம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே நாம் தாமதம் செய்யாமல் நாம் மிகவும் உற்சாகத்தோடு வேகத்தோடு அதை செய்யக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அதனால்தான் வேதம் சொல்லுகின்றது, உப்பு சாரமற்று போனால் அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். அப்போ நம்முடைய அந்த சாரத்தன்மை கெட்டு போகாதபடிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்விலே இந்த பூமியிலே கர்த்தருக்காய் பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும். ஆமேன், ஹல்லேலூயா. எந்த ஒரு எவ்வளவோ ஞானத்தோடு கிருபையோடு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய சிறிய ஒரு மதியீனமான ஒரு காரியத்தின் நிமித்தமாக அவர்கள் தங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையை இழந்து போகக்கூடியதை நாம அநேக இடங்களில பார்க்கிறோம். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, கோபமான காரியங்களை செய்து, ஆமேன், ஹல்லேலூயா, நீங்கள் எந்த நிலையிலும் தேவனுக்கு பிரியமான வழிகளிலிருந்து வழி விலகி விடாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படியே நீங்கள் ஒவ்வொருவரும் தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற கிருபையின்படியே இந்த பூமியிலே தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய நீங்கள் வாஞ்சையாக இருக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எந்த நிலையிலும் கோபப்படாமல் மிகவும் சாந்த குணத்தோடு விசுவாசத்தோடு உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஓட்டத்திலே நீங்கள் பொறுமையோடு ஓடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் நாம் ஒரு நிமிடம் தேவ சமூகத்திலே கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த அந்த நல்ல வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். ஆண்டவரே, இனிமேலும் எங்களுடைய வாழ்விலே செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய சித்தம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தாவே எங்களை நீர் பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, போகிற வருகிற பாதைகளில் எல்லாம் உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அப்பா எங்களுடைய பரிசுத்த வாழ்விலே என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒவ்வொன்றையும் நீர் எங்களுக்கு போதித்து எங்களை வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு சிறு குழந்தைகளையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகளை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம், என்னென்ன காரியங்களுக்காக எல்லாம் பிரயாசப்படுகிறார்களோ ஆண்டவரே, என்னென்ன தேவைக்காக எல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை, விடுதலைகளை, ஆசீர்வாதங்களை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே பெரிய காரியங்களை செய்வீராக. இன்னும் ஆண்டவர், எங்களுடைய தேசத்திலே ரட்சிக்கப்படாத அநேக ஜனங்கள் உண்டாப்பா. ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை குறித்து அறியாத ஜனங்கள் உம்மை குறித்து அறிய ஆண்டவரே, இன்னும் அப்பா கிராமப்புறங்களிலே அப்பா சுவிசேஷம் சொல்லப்படாத அநேக இடங்கள் உண்டப்பா. அங்கெல்லாம் உமக்காக ஆண்டவரே, உம்முடைய நாம மகிமைக்காக நீர் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியங்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய அப்பா நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா நாம மகிமைப்படத்தக்கதான ஆண்டவரே ஸ்தோத்திரம் மகிமைப்படத்தக்கதான ஆண்டவரே கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும் அப்பா. ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. அந்த நாளிலும் ஆண்டவரே எங்களை மறுபடியும் உம்முடைய சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் குறைகள் ஆண்டவரே மீறுதல்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வாழ்விலே எங்களை பலப்படுத்தும்படியாய் எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஆலோசனைகளை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் இந்த ஆவிக்குரிய வாழ்விலே பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகள் ஜனங்களுடைய வாழ்விலே இன்னும் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதுபோல ஆண்டவரே ஸ்தோத்திரம் வேலை காரியங்களுக்காக பிரயாசப்படக்கூடிய வாலிப பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அவர்களோடு கிருபையாய் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதுபோல ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களை எல்லாம் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. பிள்ளைகள் அவர்களை வெறுத்து ஒதுக்காத படிக்கு, அவர்களை அசட்டைப்படாத படிக்கு கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆவியானவரே அப்பா, அந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே வியாதியஸ்தர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக ஆண்டவரே. ஒரு பரிபூரணமான விடுதலை சுகத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அதுபோல தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கலக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையும் ஆண்டவரே நீர் தேற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உம்முடைய அப்பா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா சமாதானம் ஐக்கியமும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடு குடும்பத்தோடும் சதா காலமும் இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே மறுபடியும் எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். கேட்ட வார்த்தையின்படியாக நீங்கள் இந்த பூமியிலே உப்பாய் இருக்கிறீர்கள். உங்களை தேவன் உப்பாக தெரிந்து வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மையான கிருபையை ஆண்டவர் தந்திருக்கிறார். அந்த கிருபையின்படியே நீங்கள் நடக்கக்கூடியவர்களாக, தேவனுக்காய் செயல்படக்கூடியவர்களாக இருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you. உங்களில் யாருக்காவது ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமே ஆனால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்காக நிச்சயமாக ஜெபித்துக் கொள்ளுகிறோம். God bless you.